Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ரோமன் ரெயின்ஸுக்கு சிவிலரான இன்ஜுரி ஆயிருக்குது, அவன் இனி வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு Seth rollins வந்து பேசியிருக்காரு. மற்றும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு, அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. Seth freaking Rollins ராக்கு வந்த உடனே உங்க எல்லாரையுமே மறுபடியும் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆமாம், எனக்கு நல்லாவே தெரியும், நான் ராயல் ரம்பில் இருந்தேன், ராயல் ரம்பில் நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் எனக்கு கடைசியில் கிடச்சது தோல்வி மட்டுமே. நான் வந்து ராயல் ரம்பிள் தோத்ததை நினச்சி சந்தோஷப்பட்டு இங்கே பேசிக்கிட்டு இருக்கேனே, ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த ராயல் ரம்பிள் எனக்கு பிடிக்காத ரோமன் ரெயின்ஸ் ஜெயிக்கலை, சிஎம் பாங்கும் ஜெயிக்கலை, அவங்கள பற்றி பேசுகிறான். ஆனால் அதுக்கு முன்னாடி the main event J, எனக்கு ஒன்று பிடிக்கும், இது உன் கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீ இந்த வருடம் ராயல் ரம்பிள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வின் பண்ணிருக்க ஜே, இதை கண்டிப்பாக வீணாக்கிறாத. நான் first of all Jey Uso Royal Rumble வெற்றி பெற்றதை நினச்சி சந்தோஷப்படுறேன். அதுக்கு காரணம் ரோமன் ரெயின்ஸோ அல்லது சிஎம் பாங்கோ வின் பண்ணலையே, அதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. சிஎம் பாங் சொன்னா, என்னுடைய ட்ரீம், என்னுடைய கெரியர், எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா இந்த ராயல் ரம்பிள். நான் சொன்னேன், கண்டிப்பாக சிஎம் பாங் நான் இருக்கிற வரைக்கும் நீ வின் பண்ண மாட்டேன், உன்னை கண்டிப்பாக நான் தோக்கடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஸோ சொன்ன மாதிரியே ரசல் மீனியால மெயின் ஈவன் ட்ரீம் சாம்பியன்ஷிப்புக்கான ட்ரீமை குழி தோண்டி புதைச்சிட்டேன். எனக்கு சிஎம் பாங் வின் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். நான் இந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்ப்பா. ஏன்னா சிஎம் பாங் வந்து வின் பண்ணலையே. ஆனால் எனக்கும் ஒரு கவலை இருக்குது, ஏன்டா நம்ம தோற்று போனோன்னு. எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இன்னொருக்கா கிடைக்குமே. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ரால எலிமினேஷன் சேம்பருக்கான அன்னதர் ஒரு குவாலிஃபை மேட்ச் நடக்குதான். நான் ஆடம் பியர்ஸ்ட்டு கேட்டுட்டேன், என்னையும் வந்து இந்த எலிமினேஷன் சேம்பரில் ஒரு ஆளாக சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். அதனால் நான் வந்து எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்க போகிறேன், அதுவும் ஃபின் பாலரை எடுத்து நெக்ஸ்ட் வீக் மோத போகிறேன். ஆனால் இந்த வாரம் சாமி சேன் கண்டிப்பாக சிஎம் பாங்க எதிர்த்து வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஆ நான் இன்னொரு ஆளை பற்றி சொல்ல மறந்துட்டேனே, ரோமன் ரெயின்ஸ். ரோமன் ரெயின்ஸை பற்றி பால் ஹேமன் பல வாட்டி சொன்னது என்னென்னா, is the one tribal chief, அவர் எதிர்க்குள்ள யாருமே இல்லை, ரோமன் ஒருத்தரே, அவனை வீழ்த்த எவனும் இல்லை, is the one of the greatest one. Paul, ஒன்று புரிஞ்சுக்கோ, நான் இருக்கும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை இனிமே பேசாத. பேசுனதுக்கு விளைவாக ரோமன் ரெயின்ஸ்க்கு என்னாச்சு அப்படிங்கிறது உனக்கு தெரியுமே. என்ன பாரு, நான் கோடி ரோட்ஸோடைய ஸ்டோரிக்கு ஹெல்ப் பண்ணும்போதும் சரி, என்ன டைம் பல டைமும் சரி, நான் வந்து ரோமன் ரெயின்ஸை எப்படி சதி செஞ்சு அவனை சாகடிக்கலாம், அவனை எப்படி இந்த கெரியரை எண்ட் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறது தான் என் மைண்டில் திங்க் ஆகிட்டே இருக்கும். நான் ரோமன் ரெயின்ஸ் ஹெல்ப் பண்ணணும், அவன் என்னோட ப்ரதர் அப்படிங்கிற நினைப்பே இருக்காது. அவன் நமக்கு என்ன துரோகம் பண்ணான், எப்படியெல்லாம் பண்ணான், எப்படி எப்படியெல்லாம் பண்ணான், அதை நம்ம எப்படி திருப்பி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் என் மனசுக்குள்ளே போயிட்டே இருக்கும். அந்த எண்ணத்தை வச்சு தான் நான் ராயல் ரம்பிளையும் அவனுக்கு துரோகம் பண்ணேன். இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன், இது துரோகம் இல்லை, இது சரியான விஷயம். இப்போது இங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ரோமன் ரெயின்ஸ்க்கு ஒருவேளை மிகப்பெரிய இன்ஜுரியாக இருக்குதோ, ரோமன் ரெயின்ஸோட நிலைமை என்னென்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், நான் அடித்த விதம் அப்படி. ரோமன் ரெயின்ஸுக்கிட்டே நான் முத முதல்ல சொன்னேன், நீ இதுக்கப்புறம் எப்போ எனக்கு நேர் நேர் நிற்கிறியோ அப்போ கண்டிப்பாக உன் தலை என் காலுக்கு மேலே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சொன்னபடியே பண்ணேன். இப்போ Seth rollins ஆகிய நான் சொல்கிறேன், ரோமன் ரெயின்ஸ் இனி வரமாட்டான். ரோமன் ரெயின்ஸ் இந்த வருஷம் ரசல்மேனியிலையும் சண்டை போட மாட்டான். ஏன்னா அடித்தது நான், அடித்த நான் சொல்கிறேன், ரோமன் ரெயின்ஸால் இதுக்கப்புறமா ராக்கு வர முடியாது, ஸ்மாக் டவுனுக்கு வர முடியாது, எனி ஒன் ரசல்மேனியாவுக்கு வர முடியாது. ஏன்னா நான் அடித்த விதம் அப்படி பயங்கரமாக அடித்தேன், கொலவெறித்தனத்தில் அடிச்சிருக்கிறேன். இப்போ டாக்டர்ஸ் கூட சொல்லியிருக்கிறாங்களாம், ரோமன் ரெயின்ஸோட நிலைமை என்னன்னு தெரில, ரோமன் ரெயின்ஸோட நெக்ஸ்ட் பிளான் என்னன்னு தெரில, அவன் வருவானான்னு தெரில, இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. <laughs> இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் இதுக்கப்புறமா பங்கேற்க முடியாதே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் கண்டிப்பாக நான் அடுத்த ஒரு இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணும். சாமி சாமி சைனை பற்றி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ அடுத்ததாக நடக்க போகிற ராவுடைய மெயின் ஈவெண்ட்டில் ஜே ஊசோ எப்படி ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணானோ அடுத்தது அடுத்த சாதனைக்காக சாமி சைன் காத்துட்டு இருக்கான். எஸ், அடுத்த குவாலிஃபை நடக்க போகுது. இந்த குவாலிஃபைல கண்டிப்பாக சாமி சைன் நீ வந்து சிஎம் பங்கை வீழ்த்தி ஆகணும். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும்னு ஆசைப்படுறேன். இந்த ரிங்குக்கு வாரியா? ரிங்குக்கு வந்தால் நான் உன்கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே Seth ரோலன்ஸோடைய பேச்சை மதித்து சாமி சைனும் ரிங்குக்கு வராரு. சாமி சைன் வந்த உடனே என்ன சொல்கிறாருன்னா, சிஎம் பங்கை பற்றி தான் சொல்கிறாரு. சாமி, உனக்கு நல்லாவே தெரியும் சிஎம் பங்கு உன்னை எப்படி எப்படிலாம் கேவலப்படுத்தினா, உன்னை ஒரு அண்டர் ரேட் மிட் கார்டு டிவிஷனில் ஒரு புழு பூச்சி மாதிரி உன்னை பார்த்தான், இது எல்லாமே உனக்கு தெரியும் சாமி. அதை வீழ்த்தி அது நெச்சா இல்லை, நான் ஒரு டாமினேட்டர் தான், நானும் ஒரு ஆள் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த மேட்ச். சாமி சைன் இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக வெல்லணும், அதுதான் என்னுடைய ஆசை. உனக்கு தெரியும் ஜே ஊசோ அவன் சொன்னான் கண்டிப்பாக ஒரு நாள் நான் மெயின் ஈவெண்ட் விளையாடுவேன்னு. ஆனால் சொன்னதை விட மூணு மடங்கு அதிகமாக இப்போ அவன் ரசல்மேனியாவுக்கு மூவ் ஆயிருக்கிறான். ரசல்மேனியாவில் கண்டிப்பாக அவனுக்கு மெயின் ஈவெண்ட் உண்டு. அவன் ஹெவி வெயிட் சாம்பியனுக்காகவோ அல்லது அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனுக்காக மோதுவான். எப்படி ஒரு டைட்டில் நமக்காக வாக்கி இருக்கும், அது வந்து எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெறவங்களுக்கு தான் அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். சேம்பரில் நான் கண்டிப்பாக இருப்பேன், ஆனால் சிஎம் பங்க் இருக்கக்கூடாது.
நீ தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. போன வாரம் சிஎம் பங்க் பேக் ஸ்டேஜில் கேட்கும்போது உன்ட்ட சொன்னான், நீ ஒரு ஆளே கிடையாது, கண்டிப்பாக நீ என்கிட்ட தோற்று தான் போவ, நீ எனக்கு ஒரு தூசி மாதிரி சமம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கேவலப்படுத்தி பேசினான். ட்ரூ மாக்கின்டயராக இருக்கட்டும், Seth rollins இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து உனக்கு மேட்சஸில் மேட்சஸில் தோல்விகளே கிடச்சிட்டு இருக்கு சாமி. உன்னுடைய சிங்கிள் கெரியரை, அதுவும் நீ உனக்கு நம்பக தகுந்த கெரியரை நீ கண்டிப்பாக உருவாக்கி ஆகணும். இன்னைக்கு நடக்கிற இந்த மேட்ச்சில் சிஎம் பங்கனோட நண்பன், அவனுக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அவனை நான் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கெவின் ஓவன்ஸ் கோடி ரோட்ஸுக்கு பரிதாபப்பட்டானோ அந்த மாதிரிலாம் பார்க்காத. அண்ட் கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும், நீ ரொம்ப ஒரு நல்ல மனிதன். ஏன்னா நீ வந்து கோடி ரோட்ஸுக்கும் துரோகம் பண்ணலை, கெவின் ஓவன்ஸுக்கும் துரோகம் பண்ணலை. ரெண்டு நண்பர்களும் அடிபட்டு கிடக்கும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்னேன். அதெல்லாம் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சாமி சயன், உன்ன மாதிரி ஒரு நல்லவன் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் கிடையாது. நீ உண்மையிலே ஒரு நல்லவன் தான். ஆனால் அந்த நல்ல வாய்ப்பையை பயன்படுத்திக்கிட்டு நீ நல்லவன் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கிட்டு பல பேர் உன்னை தோக்கடிச்சிட்டு இருக்கிறாங்க. சாமி, இந்த தடவை உன்னை யாருமே தோக்கடிக்கக்கூடாது. இப்போ நடக்க போகிற மேட்ச்சில் நீ சிஎம் பாங்க வீழ்த்துற, சிஎம் பாங்க வீழ்த்தி சாம்பருக்கு அடுத்த குவாலிஃபயராக போகிற, நானும் போகிறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எலிமினேஷன் சேம்பரில் மோதுவோம். வெற்றி பெறவன் மோதுவோம் ரசல் மேனியாவில். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன் சாமி, இந்த மேட்ச்சில் சிஎம் பாங் மட்டும் வின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்குறாரு. நம்ம ஐயன் சிஎம் பங்கு வந்துட்டார். அப்படியே Seth rollins face to face மாற்றி ரெண்டு பேரும் சண்டை போட பா முயற்சி பண்ணுறாங்க. பட் ஆனால் ரெஃப்ரீஸ் எல்லாம் தடுத்துட்டாங்க.